ஏன் விஜயவே ஒரு 5 வருஷம் ஆள விடுவோமே.
1000 ரூபா பணம் வாங்கிட்டு இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
எப்பயுமே அதுதான்ப்பா, மற்றதெல்லாம் சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது.
போட்டதே தப்பான முடிவாக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
எனக்கெல்லாம் பணமே வரவே இல்லை, ஒரு ரூபா கூட வரல.
இனிமேல் வந்தால் விஜய்க்கு போடுவேன், இல்லைன்னா அம்மாவுக்கு போடுவேன்.
முன்னாடி இரட்டலைக்கு போட்டிருந்தோம், இப்போ இனிமேல் சூரியனுக்கு தான் போடுவோம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்குன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு vijay தான் போட்டு போடுவேன். ஏன்னா வந்து நான் முன்னாடிலேருந்து ரெட்டலை கட்சிக்கு தான் போடுவோம். ஆனால் வந்து எங்கள் ஊர் கிராமம் சடைக்கன்பட்டி, அதில் வந்து தண்ணி வசதி இல்லை, ஒரு கரண்ட்டு எதுவுமே கிடையாது. சொன்னால் ஒரு இதே ரெஸ்பான்ஸே கிடையாது. ஒரு பஸ்ஸு நிப்பாட்ட மாட்டாங்க. இப்போது சரி, இப்போது vijay வராரு, அவருக்கு ஒரு வாட்டி ஆதரவு கொடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் விஜய்க்காக இந்த வாட்டி போடலான்னு இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போட போகிறேன்.
ரெட்டலைக்கு தான் போடுவோம்.
ஏன் போடுவீங்கன்னு சொல்ல முடியுமா?
எங்களுக்கு அம்மா வந்து முக்கியம். பச்சையே குத்திருக்கேன் நான். அம்மா தான் எங்களுக்கு. அம்மா கட்சியில யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
இப்போ எடப்பாடியோட செயல்பாடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இருந்தாலும் அம்மாவுக்கு யாரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் என் ஓட்டெல்லாம்.
இதை எல்லாரும் பிரிஞ்சிருக்காங்கல்ல அதிமுக, எல்லாரும் என்னென்னு நினைக்கிறீங்களா? ஒன்று சேர நினைக்கிறீங்களா?
ஒன்று தான் சேரணும்.
ஆனா சேர மாட்டேங்கிறாங்க.
இல்லை இல்லை, சேர்ந்துருவாங்க.
சேர்ந்துருவாங்க. எலெக்ஷன் டைம்ல சேர்ந்துருவாங்களா?
சேர்ந்துருவாங்க.
DMK sir. யார் எங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்.
இல்லை, யாருக்கு ஓட்டு போட்டீங்க முன்னாடி? இதுக்கு முன்னாடி
நான் ரெட்டலைக்கு போட்டேன். அதுதான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ vijay வந்தால் vijay கண்டிப்பாக போடுவேன். எங்களுக்கு எந்த கட்சியில் எதுவுமே செஞ்சது கிடையாது. போன வாட்டி போட்டதில் எதுவுமே செஞ்சதில்லை. இனிமேல் வந்தால் விஜய்க்கு போடுவேன், இல்லைன்னா அம்மாவுக்கு போடுவேன்.
எங்கள் அண்ணன் விஜய்க்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவரோட ஃபேன் நான்.
ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்து vijay வருவார்னு எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக, அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்களே? ஏன்னா அந்த மற்ற ரெண்டு கட்சியுமே வந்து 50 வருஷம் இந்த கட்சி, இப்போ தான் புதுசாக வந்திருக்கு அந்த கட்சி. நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு பிளேஸ் வருவீங்கன்னு சொல்கிறீங்க?
எப்படி இருக்குன்னா, இளைஞர்கள் இப்போ மத்தியில் அவருக்கு சப்போர்ட் ஃபுல்லாக நிறையா இருக்குது. அது இல்லாமல் இப்போ என் சைட்லேருந்து பார்த்தாலே சப்போர்ட் நான் நிறையா கொடுக்க வாய்ப்பு ரெடியாக இருக்கேன் நானே. அதனால அவர் தான் வருவாருங்கிறது எனக்கு உறுதியாக சொல்ல முடியும்.
இந்த ரெண்டு கட்சியும் பீட் பண்ணிட்டு எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? 50 வருஷம் இந்த கட்சி.
ஒரு மாற்றம் இருக்கணும்ல, எல்லாருமே இந்த மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். இந்த வாட்டி கண்டிப்பாக அது இருக்கும்.
விஜய்க்கு.
எதனாலன்ட்டு?
புது மாற்றத்தை பார்க்கலாமே.
நீங்கள் vijay ஃபேனா நீங்கள்?
ஆமாங்க.
இந்த 1000 ரூபா உதவித்தொகை ஃப்ரீ பஸ்லாம் இருக்குல்ல, இந்த கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேருதா?
1000 ரூபா பணம் வருது. உதவித்தொகையை சேர வேண்டியவங்களே எல்லாருக்கும் முடிஞ்ச வரையும் சேரவங்களே சேருது. அது சேர முடியாதவங்களுக்கு என்ன பண்ண, எல்லாருக்கும் கிடைக்கிறது உறுதி கிடையாது.
இப்போ vijay வந்தாருன்னா அதை கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா?
அதுக்கு வரைக்கும் விலைவாசி கட்டுப்பாடு மற்றது கொஞ்சம் இதுனா கூட இது வந்து எல்லாரும் கிடைக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ இருக்குது, அதில் ஏதோ கொஞ்சம் மாற்றம் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
இது வரைக்கும் எல்லாரும் வரணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். வர்றவங்க என்னென்னா இந்த இலவசத்தை நுப்பாட்டிட்டு இலவசத்தை நிப்பாட்டிட்டு நல்லபடியாக மக்களுக்கு செய்யணும், போகணும், நம்ம தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ அம்மா ஐயா வந்தாங்க, அவங்க ஜெயிச்சு கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சாங்க. அம்மா வந்தாங்க, திருப்பி இவங்க போனாங்கன்னா இப்போ இவங்களும் ஐயா இவங்களும் கருணாநிதி ஆட்சி வந்து நல்லபடியாக ஸ்டாலின் ஐயாவும் இருக்கணுன்னாங்க. இப்போ நம்ம தான் ஆளணும், நம்ம தான் இருக்கணும் இல்லை, இதுக்கும் கீழே இருக்கிறவங்களும் வந்து நல்லபடியாக பார்க்கணும். அப்படி ஏன் விஜயவே ஒரு 5 வருஷம் ஆள விடுவோமே, பார்ப்போமே, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்ல. எப்படின்னா இப்போ படத்தில் தான் ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ படம் எடுக்கையில் மக்களுக்காக நான் உங்களுக்கு இருக்கிறேன், அந்த இதை எடுக்கிறேன், இதை பண்ணுறேன், நான் இதை செய்கிறேங்கிறாரு. இதே மாதிரி எம்ஜிஆர் படம் எடுக்கையில் செஞ்சார், அது நாட்டுக்கு அது மாதிரி செஞ்சுட்டாரு. இப்போ vijay அது மாதிரி படத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் செய்வாருங்கிற ஒரு இது என் மனசுக்குள்ளே தோணுது.
அதான் இப்போ வந்து இளைய தளபதின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. TVK வந்தால் ஒரு வாட்டி ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
TVK ஆதரவுங்க.
வந்தவங்களே வரத்துக்கு ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்தா என்ன செய்கிறாங்க நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்ல.
இப்போ இந்த ஆட்சியில் வந்து மகளிருக்கு ஃப்ரீ பஸ்ஸு, உரிமை தொகை 1000 ரூபா மாதம் தராங்க.
பஸ் விடுறாங்கன்னு சொல்கிறாங்க. பஸ்ஸில் யாருமே போகிறது இல்லைங்க. வீட்டுக்கு வீடு வண்டி வச்சுருக்காங்க. அதனால் பஸ்ஸெல்லாம் சும்மா போயிட்டு வந்துட்டு இருக்கு தவிர பஸ்ஸில் யாரும் நான் வந்தால் பஸ் விட்றேன் பஸ் விட்றேன்னு சொல்கிறாங்க. யாரும் பஸ்லலாம் யாரும் இப்போ போகிறது கிடையாது. அதே மாதிரி 1000 ரூபா கொடுக்குறேன் கொடுக்குறேன்றாங்க. 1000 ரூபா யாருக்குமே பாதி பேத்துக்கு வந்திருக்கு, பாதி பேத்துக்கு வர்றதே கிடையாது.
ஸ்டாலின்
ஏன்னு மட்டும் சொல்ல முடியுமா?
நல்லா ஆட்சி பண்றாங்க. அவங்க வந்தா நல்லா இருக்கும்.
DMK.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நான் அப்பையிலேருந்து அந்த DMK தான் கட்சிக்கு தான் போடுவேன்.
இந்த 1000 ரூபா உதவித்தொகை, ஃப்ரீ பஸ் எல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 1000 ரூபா உதவித்தொகை உங்களுக்கு வருதா?
ஆ வருது. ஆ வாங்கிட்டாங்க.
நாங்கள் முன்னாடி ரெட்டலை போடுவோம். இப்பயும் ரெட்டலை தான்.
இந்த 1000 ரூபா உதவித்தொகைலாம் உங்களுக்கு வருதா? இப்போ இந்த அரசு சொல்கிற 1000 ரூபா உதவித்தொகை ஃப்ரீ பஸ்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்களா?
வருது. யூஸ்ஃபுல்லாக
எடப்பாடி வந்தாலும் அதெல்லாம் கொடுப்பாரா?
நம்பிக்கை இருக்குது.
முன்னாடி இரட்டலைக்கு போட்டிருந்தோம், இப்போ இனிமேல் சூரியனுக்கு தான் போடுவோம்.
எதனால் இப்போ சூரியன்?
ஸ்டாலின் வந்து ஃப்ரீயாக பஸ் விட்ருக்காங்க, 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு நிறையா சலுகை இருக்குது. அதனால் சூரியனுக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கோம்.
இதெல்லாம் உங்களை வந்து சேர்ந்துருக்கு இப்போ.
ஆமாம்.
டாஸ்மாக் வந்து ஸ்டாலின் வந்து ஒழிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா இப்போ வரப்போகிற?
ஒழிச்சா நல்லாயிருக்கும், எல்லா குடும்பமும் நல்லாயிருக்கும். அதனால தான் பிரச்சனையே வர்றது. குடி பழக்கத்தினால தான் நிறையா இது. டாஸ்மாக்கை வந்து மூடுனா பெண்களுக்கு நல்லது.
அது இன்னும் முடிவு பண்ணல சார். நான் போட்டதே ஓட்டு போட்டதே தப்பான முடிவாக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் இன்னும் முடிவு பண்ணல சார்.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
திமுகவுக்கு போட்டேன் சார்.
ஆதரவுன்னு சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைப்பா. அப்படி ஒன்றும் எங்களுக்கு நல்லதெல்லாம் செய்யலை. ஒரு சின்ன பூக்கடை, காய்கறி கடை தான் வச்சுருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் உதவித்தொகை இன்ன வரைக்கும் வரல. நானும் 5 தடவை 6 தடவை அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் இன்ன வரைக்குமே வரல. இந்த ஆட்சி சரியில்லைப்பா.
இந்த ஆட்சி சரி.
சரியில்லை.
இப்போ நீங்கள் வேறு எதுவும் வேறு கட்சிக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
அப்படிதான்.
எந்த கட்சின்னு சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியாது.
அது சொல்ல அந்த 3 கட்சி இருக்கு.
அது சொல்ல முடியாது. ஆனால்
அதை தவிர அந்த 3 கட்சியில் எந்த கட்சி வேணாலும் இருக்கலாம்.
ஆமாம்.
நாங்கள் ஸ்டாலின் அண்ணனுக்கு தான் போடுவோம். நாங்கள் ஸ்டாலின் அண்ணனுக்கு தான். எங்கள் குடும்பம் எல்லாமே, எங்கள் மருமக, எங்கள் பையன் எல்லாமே நாங்கள் ஸ்டாலினுக்கு தான் போடுவோம். எங்கள் சமத்துவபுரம் வீடு கொடுத்துருக்காரு கலைஞர்.
எதனாலன்னு சொல்லணுமா?
அதனால் எங்கள் வீட்டுக்காரர் அதனால தான் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அதுதான் 30 வருஷமாக நாங்கள் அதுக்கு தான் போட்டுட்ருக்கோம், ஓட்டு போட்டுட்ருக்கோம்.
திமுக தான்ப்பா.
DMK தான்.
DMK தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எப்பயுமே அதுதான்ப்பா. மற்றதெல்லாம் சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது. அப்பையிலேருந்தே இன்னும் மட்டும் அதுதான். ஆமாம்.
இப்போ 1000 ரூபா ஸ்கீமு, இந்த பஸ்ஸு ஃப்ரீ பஸ்லாம் விட்ருக்காங்களா? லைக் அதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? அது உங்க வந்து சேருதா?
இல்லைப்பா, எனக்கெல்லாம் 1000 ரூபா பணம்னு வரவே இல்லைப்பா. என்ன மாதிரி என்னன்னு தெரில, என்ன மாதிரி ஏழை உள்ளவங்களுக்குலாம் வரல, பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வருது. வரல. பண்ணிட்டேன்ப்பா. இப்போ ரெண்டாவது திருப்பு கூட பண்ணியிருக்கேன். ஆமாம், நான்லாம் வறுமை கோட்டை கீழே 35 கிலோ அரிசி கார்டு தான். எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது. எங்கள் ஃபேமிலியே திமுக தான். எங்கள் அண்ணெல்லாம் ஒன்றிய பிரதிநிதியாக இருந்தவன் திருமானூர். இப்போ எங்கள் அண்ணன் இல்லை, இறந்துட்டாங்க. ஆமாம், நான் பிள்ளைங்க இருக்குது, 2 பிள்ளைங்க பூ கடை. எனக்கெல்லாம் பணமே வரவே இல்லை, ஒரு ரூபா கூட வரல. இது வரலையும் வாங்கவும் இல்லை. ஆமாம், போகிறது கிடையாது என்றைக்குமே. அதுக்காக போகிறது இருக்கவே கிடையாது. என்னன்னா ஏழை மக்களுக்கு எது வந்தாலும் செய்ய சொல்லுங்கள். படித்த பிள்ளைங்களுக்கு யாருக்காவது வேலை கொடுக்க சொல்லுங்கள். 1000 ரூபா பணம் எல்லாத்துக்குமே தரணும். ஏழை பணக்காரங்க ஏப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லாதவங்களுக்கு ஒன்றுன்னா அப்புறம் மக்கள் பாதிக்க தான் செய்வாங்க. என்னை பற்றி ஒன்றும் இல்லை, நான் பொழைக்கிறேன், நான் சாப்பிட்டுக்குவேன். என்னை பற்றி ஒன்றும் கிடையாது. அவ்வளோ.
திமுகவுக்கு தான் சார்.
எதுன்னு சொல்ல முடியுமா?
இது என்ன ஏன்னு என்னத்த சொல்றது, நமக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறோம், அவ்வளோதான்.
ரொம்ப நாளாக DMK.
ஆமாம் சார், எங்கள் குடும்பமே அப்படிதான் சார். ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எல்லாருமே அதே இதுதான் சார். நாங்களும் அதில் எப்படி இருந்தோம்.
மாதம் கொடுக்குறாங்க உதவித்தொகை, அதுக்கப்புறம் ஃப்ரீ பஸ்லாம் வருதா உங்களுக்கு? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நமக்கு ஒன்றும் 1000 ரூபா பணம் வாங்கிட்டு இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
கொள்கைக்காக தான் ஓட்டு போடுறோம்.
ஆமாம் சார், காசு பணத்துக்கோசரம்லாம் ஓட்டு போடல சார். நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல சார், அதுக்கு தான் சார்.
எங்கள் ஆதரவு DMK தான் சார்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் அப்பயே பிடிச்சாதான்.
DMK தான்.
நாங்கள் மாற மாட்டோம் சார். அவர் செய்கிறாரு செய்யல அதெல்லாம் மாறவே மாட்டோம்.
அந்த 1000 ரூபா உதவித்தொகைலாம் வருதா உங்களுக்கு?
சார், அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். டிவி கூட வாங்கியிருக்கோம். அவர் டிவி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. டிவி கூட ஓடுது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் அவர்கிட்டயே தான் ஓடிட்டு
அவர் டிவி தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம் சார். நாங்களாம் ஒன்றும் வசதியெல்லாம் இல்லை, அந்த டிவியை வச்சு தான் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
எம்ஜிஆர் கட்சி.
ADMK.
ADMK.
எதனாலன்னு சொல்லலாமா?
நாங்கள் அது சின்ன பிள்ளை, ஒரு வயசு சின்னதுலேருந்து நாங்கள் மெட்ராஸில் இருந்தோம். மெட்ராஸ்லேருந்து நாங்கள் இங்கே வாக்கப்பட்டு வந்ததுலேருந்து அந்த கட்சி தான்.
ADMK கட்சி.
ADMK.
DMK ல வந்து 1000 ரூபா உதவித்தொகை, அந்த ஃப்ரீ பஸ்லாம் விட்டுருக்காங்களா? அதெல்லாம் உங்களுக்கு வருதா?
வருது, அதெல்லாம் வருது.
இப்போ வந்து ADMK வந்தாலும் இதெல்லாம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்களா?
ஆ, கொடுக்கணும். அதுவும் கொடுக்கணும்.
குடுக்கணும்.
ரெண்டும் கொடுக்கணும்.
கலைஞர் பையனுக்கு தான் போடுவேன்.
ஏன்னு சொல்ல முடியுமா எதனாலன்ட்டு?
நல்ல விஷயமா இருக்குது. எதாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயமா நடக்குது.
ம், ம், ம்.
அதனால் நான் அவங்களுக்கு போடலான்னு.
சரி, இந்த ஆட்சியில இந்த ரூ. 1000 ஸ்கீமு, இந்த ஃப்ரீ பஸ்லாம் விட்டுருக்காங்கல்ல. லைக் அதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது உங்களுக்கு வருதா? உங்களுக்கு வந்து சேருதா?
இல்லை, வரல. இது வரலைக்கும் வரல.
ஓ.
அந்த மாதம் பணம் 1000 ரூபா கொடுத்தாங்கள்ல, அது வரலைக்கும் இன்னும் வரல எனக்கு.
ஆ. நீங்க அப்ளை பண்ணியும் வரல.
வரல.
ஆ.
ம். என் பொண்ணுக்கு அப்படி தான், மொதல் குழந்தைக்கு இன்னமும் அது ஒன்றுமே வரல.
ஆ.
என்னமோ 1000 ரூபா பணம் கொடுத்தாங்க, இந்த கல்யாண தொகை கொடுத்தாங்க, அதுவும் வரல.
ம்.